தர்மபுரி மற்றும் கிருஷ்ணகிரியில் உள்ள ஸ்ரீ விஜய் வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகள் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்று மாவட்ட அளவில் சிறப்பிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளனர். கிருஷ்ணகிரி நகரில் ராயக்கோட்டை சாலையில் உள்ள பள்ளியைச் சேர்ந்த மாணவர்கள் மாரிமுத்து, கீர்த்தி பிரியன் ஆகியோர் நானூற்றி தொண்ணூற்றி எட்டு மதிப்பெண்கள் பெற்று பள்ளி அளவிலும் மாவட்ட அளவிலும் சிறப்பிடமும் பெற்று சாதனை படைத்துள்ளனர். இதேபோன்று மாணவி கோமதி நானூற்றி தொண்ணூற்றி ஐந்து மதிப்பெண்கள் பெற்று பள்ளி அளவில் இரண்டாம் இடமும், மாணவிகள் கனிஷ்கா, மோனாஸ்ரீ, சுஜிதா, யஷ்வந்த், இஷிகா, பார்கவ் ஆகியோர் நானூற்றி தொண்ணூற்றி நான்கு மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடமும் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். கிருஷ்ணகிரி பழைய பேட்டை பள்ளியைச் சேர்ந்த மாணவர் முகிலேஷ் நானூற்றி தொன்னூற்றி ஆறு மதிப்பெண்கள் பெற்று பள்ளி அளவில் முதலிடமும், மாணவிகள் ஷராயா, கோபிகா ஸ்ரீ, மகதி ஆகியோர் நானூற்றி எண்பத்தி ஒன்பது மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடமும், மாணவிகள் பயோஜா, தர்ஷனா, மாணவர் சுதீப்குமார் ஆகியோர் நானூற்றி எண்பத்தி எட்டு மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடமும் பிடித்துள்ளனர். இதே போன்று தருமபுரி பெண்ணாகரம் ரோடு பள்ளியைச் சேர்ந்த மாணவி ராகவி நானூற்றி தொண்ணூற்றி ஏழு மதிப்பெண்கள் பெற்று பள்ளி அளவில் முதலிடமும் மாவட்ட அளவில் சிறப்பிடமும் பெற்று சாதனை படைத்துள்ளார். இதேபோன்று மாணவி அனு கீர்த்தனா நானூற்றி தொண்ணூற்றி ஆறு மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடமும், மாணவிகள் விஷிதா ஸ்ரீ, வித்யாஸ்ரீ, ஷாருனிதா ஆகியோர் நானூற்றி தொண்ணூற்றி நான்கு மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடமும் பிடித்து பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். இந்த பள்ளிகளில் முக்கிய பாடங்களில் நூற்றி நாற்பத்தி ஐந்து பேர் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளனர். ஆங்கிலம் பாடத்தில் ஒருவரும், கணிதம் பாடத்தில் இருபத்தி இரண்டு பேரும், அறிவியல் பாடத்தில் எண்பத்தி ஒன்பது பேரும், சமூக அறிவியல் பாடத்தில் முப்பத்தி மூன்று பேரும் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளனர். இந்த சாதனை படைத்த மாணவ மாணவிகளை ஸ்ரீ விஜய் வித்யாலயா கல்வி நிறுவனங்களின் தலைவர் டி என் சி இளங்கோவன், தாளாளர் மீனா இளங்கோவன் ஆகியோர் பாராட்டி கல்வி உதவித்தொகை மற்றும் பரிசுகள் வழங்கி வாழ்த்தினர். இதேபோல் இயக்குநர்கள் பிரேம் இளங்கோவன், ஸ்னேகா பிரவீன், பள்ளி தலைமை செயற்பாட்டு அலுவலர் சந்திரபானு, பள்ளி முதன்மை முதல்வர் ஃபெடரிக் சாம், முதல்வர்கள் பத்மா, சிவகாம சுந்தரி, ஜெயசீலன் மற்றும் ஆசிரியர்கள், பொறுப்பாசிரியர்கள் ஆகியோரும் பாராட்டி தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
உண்மையிலே வந்து மேடம் சொன்ன மாதிரி ரொம்ப நல்ல ரிசல்ட்டை நீங்கள் கொடுத்துருக்கீங்க. இந்த இந்த டீம் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே தொடர்ந்து ப்ளஸ் டூ ரிசல்ட் பார்த்துருக்கோம், தொடர்ந்து சிபிஎஸ்சி ரிசல்ட் இப்போ பார்த்தோம், அதை தொடர்ந்து இப்போ நீங்கள் டென்த் ரிசல்ட் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் நான் வந்து thanks சொல்றதுக்கு இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்திருக்க மார்க் ரெண்டு மார்க் ஒரு மார்க் முன்ன பின்ன இருந்தாலும் இந்த மார்க் டாப் மார்க்ஸ் எடுத்துக்கக்கூடிய அத்தனை ஸ்டூடெண்ட்ஸுக்கும் பேரண்ட்ஸ் எல்லாமே வந்து வாழ்த்துக்கள் சொல்லுவாங்க. ப்ளீஸ் எல்லாமே ஒரு வாழ்த்துக்கள் சொல்லுவாங்க.
ரொம்ப பெருமையா இருக்கு உண்மையிலேயே. எங்களுக்கு தேவையானது என்ன, ஒரு சைலேந்திர பாபு சார் சொல்லுவாரு, இங்க இருந்து என்னதான் இருந்தாலும் மார்க்ஸ் எடுத்துட்டு கிரீன் பார்க்கும் மற்றபடி இருக்கக்கூடிய நாமக்கல் இருக்கிற ஸ்கூல்ல இருக்க பாத்தீங்கன்னாக்க ஒவ்வொரு மாணவர்ல இருந்து நல்லா படிக்கக்கூடிய மாணவர்கள் வச்சு மார்க் கொடுத்து ரிசல்ட் கொடுக்குறாங்க. பட் இந்த விஜய் வித்யாலயா குழுமம் நீங்க வந்து இங்க இருக்கிற தருமபுரி கிருஷ்ணகிரி ஸ்டூடெண்ட்ஸை நீங்க வந்து பேசிக்கா இங்க இருந்து படிச்சு அவங்கள வந்து இந்த மார்க் கொடுக்க வைக்கிறீங்க. நீங்க தமிழ்நாட்டுல டாப் டென் ஸ்கூல்ல விஜய் வித்யாலயா தெரியுதுன்னா கண்டிப்பா பேரண்ட்ஸ் தான் நல்ல ஸ்கூலை செலக்ட் பண்ணி கரெக்டா கொஞ்சம் சேர்த்திருக்கிறீங்க. மேடம் வந்து த்ரீ ஹண்ட்ரட் சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் பிளான் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸ் என்ன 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 பாடத்தை எப்படி கொடுக்கணும், எந்த ஃபேக்கல்ட்டி டீச்சர்ஸ், நல்ல ட்ரைன் டீச்சர்ஸ், நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் டீச்சர்ஸ் வச்சாங்க அந்த ரிசல்ட் கிடைக்கும். ஒன்லி வெறும் மார்க் மட்டும் இருக்கக்கூடாது, குழந்தைகிட்ட இருக்கக்கூடிய ஒவ்வொரு திறமைகளும் வெளியே வரணும். உங்களை வந்து மார்க் மட்டும் வச்சு நம்ம ஃபியூச்சரை போய் எதிர்கொள்ள முடியாது, அவங்க இருக்கக்கூடிய திறமைகள் வெளியே கொண்டு வரணும். ஸோ அதுக்கு உண்டான வந்து எந்த எக்ஸாம் எந்த எக்ஸாம் கொடுத்தாலும் நம்ம பசங்க வந்து அதுல வந்து சக்சஸ்ஃபுல்லா மார்க் எடுக்கணும். அந்த மாதிரி ஃபோக்கஸ்டா போயிட்டு இருக்கக்கூடிய நிறுவனம் தான் இது. இருக்கக்கூடிய பள்ளிக்கூடம் எத்தனையோ பள்ளிக்கூடம் பார்த்திருப்பீங்க. அவங்க இந்த பேரண்ட்ஸ் நீங்க சொல்லுங்க, எல்லாரும் ஒரே மாதிரி எஜுகேஷன் கிடையாது. இன்னைக்கு நீட்லாம் பாத்தீங்கன்னாக்க நீட்ல இருக்கக்கூடிய அதர் ஸ்டேட்ல இருக்கக்கூடிய பதினைந்து வருடங்கள் இருபது வருடங்கள் இருக்கக்கூடிய ஸ்டாஃப் எக்ஸ்பீரியன்ஸ் டீச்சர்ஸ் வச்சு ஃபேக்கல்ட்டி வச்சு கொடுத்துட்டு இருக்கோம். அதனாலதான் வந்து ஒவ்வொரு வருடம் வந்து நமக்கு ஒரு மூன்று வருடமா காணாமல் போன நீட் ரிசல்ட்டை நமக்கு இப்போ வந்து கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ கொண்டு வந்து எவ்ரி இயர் வந்து ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நல்ல டாப் டென் மெடிக்கல் காலேஜ்ல நீ ஒரு கோடி ரூபாய் கொடுத்தாலும் சீட் கிடைக்காது. அந்த இடத்துல இடம் கிடைச்சி போகக்கூடிய அளவு உருவாக்குறோம். நீட்டு மற்ற ஜேடபிள்யூ எல்லாத்துலயுமே உருவாக்குறோம். அதுக்கு காரணம் வந்து இங்க இருக்கிற ஃபேக்கல்ட்டி. ஸோ டீச்சர்ஸ் பிரின்சிபல்ஸ் எல்லாமே வந்து நல்லா ஹார்ட் ஒர்க் பண்றாங்க. அதுக்கு உண்டான அவர் வந்து ஃபேக்கல்ட்டி செலக்ட் பண்ணி மேம் வந்து செலக்ட் பண்ணி போட்டிருக்காங்க. மேனேஜ்மெண்ட் வந்து அவங்க அவங்க எல்லா சப்போர்ட்டும் பண்றோம். நீங்க பேரண்ட்ஸ் வந்து நீங்க மத்தவங்களுக்கு சொல்லுங்க, இந்த மாதிரி நல்ல குவாலிட்டி எஜுகேஷன் கிடைக்குது, இங்க இருக்க டிசிப்ளினோட ஸ்டூடெண்ட்ஸ் சொன்னா பாத்தீங்களா, இங்க இருக்கிற மாணவர்கள் அத்தனை பேருமே டிசிப்ளின் ஸ்டூடெண்ட்ஸ். உண்மையா அதுக்கு ஒரு பாராட்ட கொடுங்க, ரொம்ப பெருமையா இருக்கு. இங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் பெருமையா இருக்கு. எங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு இது என்னன்னாக்க, நீங்க எல்லாம் நல்லா படிச்சுட்டு உயர்கல்வி முடிச்சுட்டு பத்து ஆண்டுகள் கழிச்சு மீண்டும் வந்து ஒரு நல்ல ஒரு போஸ்டிங்ல இருந்து உங்களை சீஃப் கெஸ்டா இந்த ஸ்கூல்ல கூப்பிடணும். நீங்க வந்து இந்த இடத்துல உட்கார்ந்து இந்த இடத்துல வந்து நீங்க வந்து இருக்கக்கூடிய வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு மோட்டிவேட் பண்ணணும். அதுதான் நாங்க எதிர்பார்க்கிறோம். அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் உருவாக்கும். எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் கிடையாது. நீங்க நீ இந்த மார்க் எடுக்கக்கூடிய அத்தனை ஸ்டூடெண்ட்ஸுக்கும் என்னோட வாழ்த்துக்களை மேனேஜ்மெண்ட் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.